ரொம்ப தூரம் வரைக்கும் 2 கிலோமீட்டர் வரைக்கும் கடல் வந்து உள்வாங்கியிருக்கு. இங்கே நுழைஞ்ச உடனே நீங்கள் வந்து பீமன் வந்து வழிபட்ட லிங்கம் பாருங்க. பீமன் வந்து நல்ல பெரிய லிங்கமாக வந்து பிடிச்சிருக்காரு. பீமன் வழிபட்ட லிங்கம் இது. வந்து தர்மர் வழிபட்ட லிங்கம் இது. இது வந்து அர்ஜுனன் வழிபட்ட லிங்கம் இது. இது வந்து சகாதேவன் வழிபட்ட லிங்கம் இது. சகாதேவன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இந்த பாருங்க, ஹார்ட் மாதிரிலாம் போட்டிருக்காரு. நல்லா இருக்கு பாருங்க சகாதேவன் இது. இது வந்து மகாதேவன் வழிபட்ட லிங்கம் இது. இது வந்து நந்தி இல்லை இதில், ஒருவேளை கரைஞ்சிருச்சான்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க வந்து நடத்தின யாக குண்டலம் பாருங்க. யாகம் இங்கே தான் வந்து பஞ்சபாண்டவர்கள் யாகம் வந்து நடத்துனாங்களாம். அது நடத்தின இடம் இது. கடல் பாருங்க எவ்வளோ உள்வாங்கி எப்படி இருக்குன்ட்டு. இங்கே இருந்தால் தண்ணி எடுத்து எடுத்து அபிஷேகம்லாம் சிவலிங்கத்துக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
அதான் கேஸ் போயின்னு சொல்லு.
என்னாச்சு?
நன்றி சொல்லு.
நந்தி. நல்லா பெரிய நந்தி.
ஆ ஆ. என்ன சேனல் உங்களுது?
Saro story.
சரோவா?
ஆ, என்னோட ஆமாம் ஆமாம்.
எங்க பேர் சரோ. உங்க பேர் சரோவா? ஆ ஆ ராமம்மா.
எல்லாம் பால், பில்வம் எல்லாம் போட்டு வழிபடுறாங்க.
ஃபுல்லா எடுத்துட்டீங்களா? சீதா இங்க இருக்கிறோம். சீதா
கடல் பாருங்க எவ்வளோ தூரம் உள்வாங்கி உள்ள போயிருக்கு நிறைய. கிளம்புவோமாப்பா?
உக்காருங்க, வராங்க. அந்த உட்காந்து கால் ஈரத்துல ரொம்ப நடந்து.